சாணக்கியர் சொல்ற முதல் விஷயம், ஒருவனுடைய விடாமுயற்சி அவனுடைய வறுமையை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் அப்படின்னு சொல்றார். ஒரு மனுஷன் விடாம முயற்சி பண்ணும்போது அதுல தன்னை வளர்த்தி கொண்டு அதன் மூலமாக தோல்விகளை படிகளாக்கி வெற்றிகளை பெறும்போது அவன் புகழடைகிறான். அந்த புகழ் வரும்போது அவனுக்கு பணம் செல்வம் தானாக வந்து சேர்ந்து விடுகிறது. ரெண்டாவது விஷயம், உயர்ந்த குணமுடையோர் மற்றும் சாதுக்களுடைய தொடர்பு ஒருத்தனை அவனுடைய பாவங்கள்ல இருந்து விடுவிக்கும்னு சொல்ற. நல்ல உயர்ந்த குணமுடைய மனிதர்களோட ஒருத்தவன் பழகும் போது அவனும் அவர்களைப் போலவே மாறுகிறான். உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. மூணாவதாக, தேவையில்லாத விரோதத்திலிருந்து மௌனம் ஒருவனை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றார். திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, நாவடக்கம் மிக முக்கியம் அப்படின்னு. அதனால தனக்கு சாதகமில்லாத ஒரு விஷயத்துல ஒரு மனுஷன் தேவையில்லாத அந்த பிரச்சனையை வளர்க்காம மௌனமாக இருந்துட்டான் அப்படின்னா அந்த விஷயம் அங்கேயே முடிஞ்சு போயிடும். அதனால தேவையில்லாத விரோதங்கள் உருவாகுவது தடுக்கப்படுகிறது. நாலாவதா, தொடர்ந்த எச்சரிக்கை உணர்வு ஒருவனை பயத்திலிருந்து விடுபட உதவும்னு சொல்றார். இது மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே நம்ம எச்சரிக்கையாக செயல்படும் போது அந்த பயம் அப்படிங்கிறது நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபட ஆரம்பிக்கும்.